ஹாய் சொந்தங்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ரெடி பண்ண போகிறோம்னா, ஒரு எளிமையான முறையில் தயிர் குழம்பு ரெடி பண்ணி தாங்க குடும்பத்தோடு சாப்பிட போகிறோம். நம்ம வீட்டில் எப்படி எளிமையான முறையில் தயிர் குழம்பு ரெடி பண்ணுறோம்னு வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள் சொந்தங்களே. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களே, நம்ம தயிர் குழம்பு வைக்கிறக்காண்டி எல்லா பொருட்களும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ தயிர் குழம்பு வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்பில் வைப்போங்க. எண்ணெய் சூடாச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். ரெண்டு சின்ன சீரகம் போட்டுக்கிறோம். வத்தல் சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். நம்ம வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. நம்ம வெட்டி வச்ச தக்காளியை இந்த எண்ணெயிலே வதக்கிக்கிறோம். சொந்தங்களே, தக்காளி வெங்காயம் இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி பிடிக்காத அளவுக்கு கிண்டிக்கிறோங்க. சொந்தங்களை, இந்த மசாலையோடய நம்ம தயிரையும் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களை, நம்மளுக்கு தயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கிருவோம். தயிர் குழம்பு வந்து சூ கொதிக்க விடக்கூடாது, சூடான உடனே இறக்கிறணுங்க. சொந்தங்களே, நம்ம தயிர் குழம்பு வச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ தயிர் குழம்புக்கு என்ன தொட்டுக்க ரெடி பண்ண போறோம்னா, துவையில தாங்க அரைச்சி அரைச்சி எடுத்துக்கிட்டு போகிறோம். துவையில அரைக்க அம்மியில் அரைச்சி எடுத்துக்கிறோம்.
சொந்தங்களே, நம்ம துவையலுமே அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அப்பளம் பொரிக்கிறக்காண்டி சட்டி அடுப்பில் வைப்போங்க.
வாயக்கு அம்மா வாருமா வாருமாக்கா வாய.
சொந்தங்களே, எங்களுக்கு சமையல் வேலை முடிஞ்சிட்டுங்க. நாங்கள் குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுவோமாம்மா?
சாப்பிடலாம்.
அக்குமா
சாப்பா ஐடி ஐடி ஆ இங்க வாய. ஆ ஆ ஆ ஆ கிச்சோ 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 தல்றாளே. ம் இங்க இருக்கு.
என்னத்தா சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
என்னத்தா சாப்பிடுவோமா? அக்குமா இங்க பாரு, சாப்பிடுவோமா? என்ன சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து தயிர் குழம்பு தான் வச்சு கொடுத்துருக்காங்க. தயிர் குழம்புக்கு இதமாக வந்து அப்பளம் பொரிச்சிருக்காங்க, துவையல் அரைச்சி கொடுத்துருக்காங்க. துவையெல்லாம் எனக்கு ரொம்ப ஃபேவரட் சொந்தங்களே. அதே மாதிரி இந்த தயிர் குழம்பு இருக்குல்ல, இது நம்ம ஆரம்ப காலங்களில் ரெகுலராக சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒரு தயிர் குழம்பு தான். ஆனால் இப்போ தான் பண்ணுறது கிடையாது. இப்போ கூட ஒரு சில சொந்தங்கள் வந்து தயிர் குழம்பு வச்சு வீடியோ பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நேரத்தில் யாவும் வந்துச்சு, சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தாங்க பண்ணியிருக்கோம். என்னத்தா சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோம்.
அள்ளி சாப்பிடுங்க தா.
எரிக்கணும்.
என்னத்தா ஒண்ணுமே ஊத்தல, ஏன் எரிக்குது?
அந்த துவையல் வச்சிருந்தா அம்மா.
ஏன் துவையல் வச்ச பிள்ளைக்கு?
வைக்கல, லேசா இருக்கு. திருங்க அப்பளம் தாங்க, நீங்க அப்பளம் தின்னுங்க.
ஏன் தயிர் ஊற்றி கொடுத்துருக்கலாம்.
ஆ எரிக்கவே இல்லை, பொய் சொல்றா. வெள்ளச்சோறு சாப்பிடுங்க, சாப்பிடு தியா சாப்பிடு.
அருமையா இருக்கு சொந்தங்களே.
போடு. அதெல்லாம் சுடாது, சாப்பிடு.
ஏமா எப்படி இருக்கு?
செமையா இருக்கு.
செமையா இருக்காத்தா? அள்ளி சாப்பிடுங்கத்தா. உங்களுக்கு எப்படித்தான் இருக்கு? வெறுஞ்சோரை திங்கிறவங்களை எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? அக்கு எப்படி இருக்கு? சாப்பிடுங்க தா, அள்ளி சாப்பிடுங்க தா. தங்கம்
சொந்தங்களை இப்படிலாம் ட்ரை பண்ணி சாப்பிட விட்டா ஒரு முறை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் சொந்தங்களே. இது வந்து தயிர் குழம்பு நல்லா மசாலையெல்லாம் இறங்கி செம்ம ஒரு டேஸ்ட்ல இருக்கு. நல்லா காரம்
வெறும் தயிரை வாங்கி நம்ம சாப்பாடுல விரவி திங்கிறதுக்கு இதே மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும் சொன்னாங்களே. அருமையா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க.
பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டு சமைக்க வேற லெவல்ல இருக்கு.
இதோடைய டேஸ்ட்டை வந்து தனித்துவமா மாறுது சொந்தங்களே. வேலை எவ்வளோ எளிமையா இருந்துன்னு பார்த்தீங்கல்ல, சாப்பிட்டா முடிகிற வேலை தான் இதெல்லாம்.
ஆ ம் குடிங்க குடிங்க.
இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு தயிர் சாதம் கிண்டி கொடுக்கீங்கல்ல, அப்படிப்பட்டவங்க இப்படி கிண்டி கொடுங்க, நல்லா இருக்கும். பிள்ளைங்களுக்கு இந்த வயசுலேயே காரம் சாரம் எல்லாமே சேர்த்து அவங்களுக்கு கொண்டு போகும்போது தான் அவங்க பின்காலத்தில் அவங்க சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சில சொந்தங்கள்லாம் எனக்கு கால் பண்ணி பேசக்கூடியவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என் பிள்ளைக்கு இந்த காரம் சாரமே பிடிக்காது. ஏன்னா அதுக்கு என்ன காரணம்னா இதுதான் காரணம். நம்ம சின்ன வயசுல அவங்களுக்கு என்னத்தை கொடுத்து வளர்க்குறோமோ அதைத்தான் அவங்க பெரிய வயசா வரும்போதும் சாப்பிட்ற விதமா இருக்கும். நம்ம சின்ன பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு காரம் சாரம் சேர்க்கறத வந்து குறைச்சிக்கிட்டோம்னு நினைங்களேன், அது பின்காலத்துல அவங்கனால அந்த காரம் சாரம் சேர்த்து சாப்பிட முடியாது சொன்னாங்களே. கொஞ்சம் கொஞ்சமா சேருங்க காரஞ்சாரம்லாம். சின்ன பிள்ளைய வச்சிருக்கேன்னா சின்ன பிள்ளைகளுக்கு வந்து காரஞ்சாரம் சேர்க்கலைனாலும் மிதமான காரமா இருந்தாலும் உரைக்கும் தான் சொல்லுவாங்க.
இன்னும் வரையாச்சு
ஆனா இன்னைக்கு அவங்க சாப்பிட்டு பழகிட்டாங்கன்னா நாளைக்கு எதை கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு வந்துருவாங்க.
இன்னும் வரையாச்சு சொந்தங்களே, நம்ம சேனல்லையும் தயிர் சாதம் ரெடி பண்ணி போட்டதே கிடையாது. என்ன
நீங்க ஞாபகப்படுத்தினதுனாலதான் இன்னைக்கு ரெடியே பண்ணோம்.
தண்ணி குடிச்சிரு,
எங்களுக்குமே அந்த ஞாபகமே கிடையாது. இன்ன வரை எனக்கு போட்டதே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் முறை நாங்கள் போட்டிருக்கோம்.
தண்ணி குடிச்சிரு.
நம்ம
எதனாலனா நான் பெரும்பாலும் தயிர் வாங்கினேன்னா கஞ்சி அரைச்சிருவேன் சொந்தங்களே. இப்போ செனி கஞ்சி போடாத நேரங்களில் தயிர் வாங்கி பட்டை ஊறுகாய் வாங்கி கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதில் கரைச்சி கஞ்சியாக குடிச்சிருவேன். அதனால இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் பண்ணது கிடையாது பெருசாக.
நம்ம கிண்டின
ஆனால் ஆரம்பத்தில் இதெல்லாம் அதிகமாக பண்ணியிருக்கோம்.
நம்ம கிண்டின தயிர் குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு சொல்றதை வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
நான் சாப்பிட்ற விதத்தை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கணும்.
அப்படி
பார்த்தீங்களா, சாப்பாடே முடிய போகுது சொந்தங்களே.
எரிஞ்சது தண்ணியை குடிச்சிரு.
விடு, அவ அவ தான் குடிப்பா. அவளா ஒண்ணுமே கிடையாது,
எடுத்து குடிங்க சார். வெறும் சோறாக தான் இருக்கு.
ஒண்ணுமே இல்லை.
பாருங்க சொந்தங்களே, நீங்க கூட தெரியாம தெரியாம துவையில வரைச்சு கொடுத்துருப்பாங்க, அதை ஊத்தி கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்துருப்பீங்க.
அவ
வெறும் சோறு தான். இந்த வெறும் சோறுல என்ன உரைக்கும்
அவ அந்த துவையல் ஒட்டி இருக்குல்ல, அதை நக்கி திங்கிறாங்க. டேஸ்ட் டேஸ்ட்டும் வேணும், இது எரிக்கவும் செய்யுது அப்படின்னு கேட்டா அதுக்கு இதமா வந்து அப்பளம் பொரிச்சிருக்கோம், துவையல் அரைச்சிருக்கோம்.
அப்படின்னா உரைக்கத்தானே செய்யும். தின்னு தனியே குடி.
அப்பளமே வந்து இந்த தயிர் குழம்புக்கு நல்லா இருக்கு சொந்தங்களே.
துவையில நக்கி நக்கி தின்னோம்னா வயிறு ஓடும்.
ம் தயிர் துவையல் தின்னா எரிக்கும். நீங்க சோறு தின்னுங்க தான். ம் சரி, நீங்க தின்னுங்க, சோறு தின்னுங்க.
அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு சொந்தங்களே. இன்னொரு பக்கம் எனக்கு சரியான பசி, அதான் இவ்வளோ வேகமா போகுது.
தண்ணி எடுத்து குடி.
காலையிலையும் சாப்பிடல சொந்தங்களே, மதியானம் ரெண்டாம் கட்டமாக சாப்பிட்றோம். அப்போ பசியும் இருக்கு, உங்கள்கிட்டையும் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சிரமம் சொந்தங்களே. நம்ம எப்போ சாப்பிட்டாலுமே ரெண்டாம் கட்டமாக தான் சாப்பிட்றோம். கொஞ்சம் சாப்பிடாம எடுத்தோம்னா
ஆனா நார்மலா தான் ஆரம்பிக்கிற சொந்தங்களே, ஏன் இவ்வளவு லேட் ஆகுதுன்னு எங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கெல்லாம் பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். காலையில வெள்ளனே எழுந்திரிச்சு துணிகளை துவைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பத்து மணியை போல தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி இப்போ மணி வந்து ஒன்றரை மணி இருக்குன்னு சொன்னாங்களே. இந்த அகானா பண்றது ரொம்ப மோசம் சொன்னாங்களே. அடுப்புக்கிட்டே வந்து நைய நையின்னு எண்ணெய் சட்டி இருக்கு, எல்லாமே இருக்கு, பயமா இருக்கு.
தண்ணியை குடி, தண்ணியை குடி.
நறுக்கு நறுக்குன்னு ஓடி வர்றா, உளுந்துற மாதிரி வாரா.
இப்போ கொண்டா, அப்போ தரவும் மாட்டிக்க. உன் சொந்தங்களுக்கு பாரு.
அதை தாண்டி ரொம்ப நைய நைன்னு இருக்கா. சரி, நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களை இன்னைக்கு மதிய வேளை தயிர் குழம்பு வச்சு அப்பளம் பொரிச்சு துவையல் அரைச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களை. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளுக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க சொந்தங்களே.
பசினால தான் உங்களை பார்க்க வச்சு வேகமாக தின்னுட்டேன். எப்பொழுதும் குறை சோற விட முடிச்சிருவேன். பசி தாங்க முடியலை.